வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் முப்பத்தைந்து பேரை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். நிலச்சரிவு பேரிடரால் பாதிக்கப்பட்ட வயநாடு மக்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செய்யும். ஆய்வுக் கூட்டத்தில் பிரதமர் மோடி உறுதி. விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கவும் கேரள அரசுக்கு உத்தரவு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே காணாமல் போன ஏழு வயது சிறுமி சடலமாக மீட்பு. தாயுடன் சென்ற காட்சி சிசிடிவியில் பதிவான நிலையில் போலீசார் விசாரணை. அதானி விவகாரத்தில் செபி அமைப்பின் தலைவருக்கு தொடர்பு இருக்கலாம் என குற்றச்சாட்டு. அமெரிக்காவின் ஹிண்டன்பர்க் ஆய்வு நிறுவனத்தின் பதிவால் மீண்டும் பரபரப்பு. வங்கதேசத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மத்திய வங்கி ஆளுநர் திடீர் ராஜினாமா. தொடர் போராட்டம், வன்முறை சம்பவங்களை அடுத்து அரசு உயர் அதிகாரிகள் அடுத்தடுத்து பதவி விலகல். ஒலிம்பிக் மகளிர் மல்யுத்த போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் மேல்முறையீடு. தனக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்பாக சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயம் இன்று தீர்ப்பு. இனி விரிவான செய்திகள். தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமையன்று ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தைந்து மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகளை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளதாக முதலமைச்சர் அதில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மீனவ சங்க பிரதிநிதிகள் அடங்கிய குழுவினர் அமைச்சரை சந்தித்ததை நினைவு கூர்ந்துள்ள முதலமைச்சர், அதற்கு பின்னரும் குறிப்பிடத்தக்க நிவாரணமோ தீர்வோ ஏற்படவில்லை என்று வருத்தத்தோடு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவித்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அக்கடிதத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். வயநாடு பேரிடர் பாதிப்புகள் குறித்த விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கேரள அரசுக்கு பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளார். கல்பற்றவில் உள்ள வயநாடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிரதமர் மோடி தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கேரள முதல்வர் பினராயி விஜயன், ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி, மாநில அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய பிரதமர் மோடி, குஜராத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றில் நிகழ்ந்த மார்பி பேரிடர் குறித்தும் அங்கு பணியாற்றியது குறித்தும் நினைவு கூர்ந்தார். பாதிக்கப்பட்டவர்களோடு நிற்பதுதான் முக்கிய பணி என்று கூறிய பிரதமர் மோடி, வயநாடு மக்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செய்யும் என உறுதியளித்தார். மொத்த சேத விவரங்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மறுவாழ்வு திட்டங்கள் குறித்த விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் கேரள அரசுக்கு பிரதமர் மோடி உத்தரவிட்டார். வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய சசி தரூர், அனைத்து எம்பிக்களும் தங்களது தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து தலா ஒரு கோடி ரூபாய் வரை வயநாடு நிலச்சரிவு நிவாரணமாக வழங்குவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கியவர்களுக்கு ஜிப்லைனில் சென்று சிகிச்சையளித்த கூடலூரைச் சேர்ந்த செவிலியர் சபீனாவுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் பாராட்டு தெரிவித்தார். உதகையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை ஆய்வு செய்த பின்பு செவிலியர் சபீனாவுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் பொன்னாடை அணிவித்து பாராட்டுக் கேடயம் வழங்கி கௌரவித்தார். இதற்கு செவிலியர் சபீனா நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
இந்த அளவுக்கு பாராட்டு கிடைக்கும்னு நினைக்கவே இல்லை சார். நான் அந்த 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 ஜிப்லைனில் போகிற வீடியோ கூட நான் நான் மட்டும்தான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு. அப்போ நான் வந்து அது என்னோடய ஃபேமிலியில் காமிக்கணும்னு மட்டும்தான் நினச்சேன். அந்த அளவுக்கு தான் அது அவ்வளோதான் நினச்சேன், அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு இத்தனை பேரால் பாராட்டப்படுவேன்னு நான் நினைக்கவே இல்லை சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்னைக்கு வந்து எனக்கும் அங்கே எப்படி அங்கே உள்ளவங்க வந்து கண்ணீர் வராமல் அவங்க அதிர்ச்சியாக இருந்தாங்களோ அதே நிலமை தான் சார் எங்களுக்கும். எங்களுக்கும் அன்றைக்கி தாகம் இல்லை, பசி இல்லை, என்ன நிலமையில இருக்கோன்னு எங்களுக்கே தெரியல. ஒன்று முடிஞ்சால் ஒன்று, ஒன்று முடிஞ்சால் ஒன்று வந்துட்டே இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு அப்போது.
எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் படிப்பிற்கான முதல்கட்ட கலந்தாய்வு வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் தொடங்குகிறது. இந்நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் சேருவதற்காக மொத்தமாக நாற்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். அதற்கான தரவரிசை பட்டியலானது வரும் பத்தொன்பதாம் தேதி வெளியாகிறது. போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பணப்பலன் வழங்க முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் முதல் நடப்பாண்டு மார்ச் மாதம் வரையிலான காலகட்டத்தில் ஓய்வு மற்றும் விருப்ப ஓய்வு பெற்றவர்களுக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் நடப்பாண்டு மார்ச் மாதம் வரை உயிரிழந்த தொழிலாளர்களுக்கும் ஓய்வு கால பணப்பலன்கள் வழங்கப்பட உள்ளன. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக முதல்வரின் ஆலோசனை பேரில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு முழுமையாக தண்ணி தொடர்ந்து நம்ம கொடுக்கணும்னு சொன்னால் கீழ்பவானி வாய்க்காலில் தண்ணி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா அந்த சீப்பேஜ் வாட்டர் வரும். அதனால் அவங்க வந்து டெஃபினட்டாக கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும்னு அதிகாரிகள் நினைக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னா, இப்போ வந்து அந்த காளிங்கராயன் வாய்க்கால் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, காவேரி தண்ணி கொஞ்சம் ரிவர்ஸ் ஆச்சு, இதெல்லாம் வந்து நீங்கள் அதை கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிறத தான் நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்டோம். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாளைக்கு நாளான்னைக்கு நாங்கள் ஸ்டடி பண்ணிவிட்டு இந்த பதினஞ்சு நாளைக்கு நம்ம சமாளிக்க முடியுமா, அப்படி ஓரளவு கொடுத்து சமாளிக்க முடியும்னாக்கா நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு நாங்கள் டேட்டை சொல்கிறோம். நாங்கள் பதினஞ்சாந்தேதி வாய்க்காலில் தண்ணி திறக்கிறோம், இருபத்தஞ்சாந்தேதியிலேருந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு தெளிவாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்ததுனாக்கா அதை வந்து நாளைக்கோ நாளான்னைக்கோ எங்களுடைய அதிகாரிகள் இவ்வளோ தண்ணி இருக்குங்கிறத கால்குலேட் பண்ணிவிட்டு இதை இத்தனை நாளைக்கு கொடுக்க முடியும், இத்தனை நாள் பிரேக் ஆகும், அதுக்கு பின்னாடி சீப்பேஜிலிருந்து நம்ம கொடுக்க முடியுங்கிறத எங்களுக்கு ஒரு கணக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அது பரவாயில்ல கொடுத்துருங்கன்னாக்கா அவங்க கொடுத்துருவாங்க. அதனால் அது பரவாயில்ல, நாங்கள் டேட் அப்புறம் அறிவிக்கிறோம்.
இதனிடையே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து அமைச்சர் முத்துசாமி தேதி அறிவித்தால் பாஜக மேற்கொள்ளவுள்ள உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட பரிசீலனை செய்ய தயாராக இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு முத்துசாமி என்ன ஈரோடு பத்திரிகை நண்பர்களை பார்த்தீங்க பாருங்க, இந்த டேட்டுங்க முதலமைச்சர் இந்த டேட்டில் வந்து பட்டனை ப்ரெஸ் பண்ணுவார், தண்ணி வரும். டேட் அன்னைக்கு சொல்லட்டுங்கண்ணா. ஏன்னா இதையே இரண்டரை ஆண்டுகளாக இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு மாதம் ஆறு மாதம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் இப்படியே போகும் பொழுது எங்களுடைய பயம் இது அப்படியே நிறைவேற்றாவும் அப்படியே எடுத்துகிட்டே கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதா எங்களுடைய பயம். அதனால் தேதியை சொல்லட்டும். தேதி சொல்வதற்கு தயாராக இல்லாமல் பேசும் பொழுது எப்படி அந்த பேச்சில் ஒரு நேர்மை இருக்குன்னு நீங்கள் ஏற்றுக்க முடியுங்கண்ணா?
புதுச்சேரியில் எளிதாக தொழில் தொடங்குவதற்கு என்னென்ன வாய்ப்புகள் உள்ளதோ அதை நடைமுறைப்படுத்த அரசு கவனம் செலுத்தி வருவதாக அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற இந்திய தொழில் கூட்டமைப்பு மண்டல கவுன்சில் கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கு தமிழக அரசு இடம் கொடுக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டம் இடையமேலூர் ஊராட்சி காந்தி நகரில் முதல்வரின் பசுமை காடுகள் திட்டத்தின் கீழ் ஆயிரத்து ஐநூறு மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், தேசிய சராசரியை விட தமிழகத்தில் எட்டு சதவீதம் காடுகள் குறைவாக இருப்பதாக கூறினார். அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பவர்கள் மனமாற வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதனிடையே வேலூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் வனக்கன்றுகள் நடுதலில் இலக்கை அடையாமல் பணியில் கவனக்குறைவாக இருந்ததாக வனச்சரகர் குமார் என்பவரை பணியிடை நீக்கம் செய்து வேலூர் மண்டல வன பாதுகாவலர் உத்தரவிட்டுள்ளார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே கரிமராஹட்டி பகுதியில் கரடியை கூண்டு வைத்து பிடிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த வேட்டை தடுப்பு காவலர் ஐயப்பனை கரடி தாக்கியது. சிறு காயங்களுடன் உயிர் தப்பிய ஐயப்பனை வனத்துறையினர் குன்னூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பழனியில் நடைபெற்ற வள்ளி கும்மியாட்டத்தில் சுமார் இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்டனர். புஷ்பத்தூர் ஊராட்சியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு அமைச்சர் சக்கரபாணி தலைமை தாங்கினார். உடுமலைப்பேட்டை, தாராபுரம், ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நடனமாடினர். வேலூர் அருகே மூன்றாம் வகுப்பு மாணவி ஆற்று நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளிக்கொண்டா அருகே உள்ள கழனிப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன் என்பவரின் மகள் திவ்யா உறவினர்களுடன் பாலாற்றில் குளிக்கச் சென்றபோது குழந்தைகளுடன் விளையாடியதாக கூறப்படுகிறது. அப்போது ஆற்று நீரில் ஆழம் அதிகமான பகுதிக்கு சென்ற நான்கு குழந்தைகள் மீட்கப்பட்ட நிலையில் திவ்யா மட்டும் தண்ணீரில் மூச்சு திணறி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனால் குழந்தையின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சோகத்தில் ஆழ்ந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே காணாமல் போன ஏழு வயது சிறுமி சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பூட்டை கிராமத்தில் நிகழ்ந்த இச்சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தபோது சிறுமி தனது தாயாருடன் சென்றது பதிவாகியிருந்தது தெரியவந்தது. இதையடுத்து சிறுமியின் தாயார் சத்யாவிடம் போலீசார் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காணாமல் போன சிறுமி வீட்டின் பின்புறத்தில் இருந்த கிணற்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிய போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நபரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் கடந்த ஒன்பதாம் தேதி இரவு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. அப்போது ஜீவானந்தபுரம் மேட்டில் இருந்து இறங்கும் சாலையை ஐயப்பன் என்பவர் இருசக்கர வாகனத்தில் கடக்க முயன்றபோது வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார். அவரை தீயணைப்புத் துறையினர் தொடர்ந்து தீவிரமாக தேடி வருகின்றனர். சென்னை தேனாம்பேட்டை பகுதியில் கேஸ் சிலிண்டர் வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேகர் என்பவர் வீட்டில் கேஸ் அடுப்பை பற்ற வைத்துள்ளார். அப்போது சமையல் எரிவாயு சிலிண்டர் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. உடனடியாக வீட்டில் இருந்தவர்கள் வெளியேறிய நிலையில் கேஸ் சிலிண்டர் வெடித்து சிதறியது. விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கும்பகோணத்தில் பைக் திருட்டில் ஈடுபட்டு வந்த நபரை போலீசார் கைது செய்தனர். புத்தகரத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்ற பெயிண்டர் பைக்குகளை திருடியதாக அந்நபரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் தனது காதலி நகையை அடகு வைத்துள்ளதாகவும் அதை மீட்பதற்காக மோட்டார் சைக்கிள்களை திருடுவதாகவும் அந்த நபர் தெரிவித்துள்ளார். இதுவரை எட்டு பைக்குகளை திருடியதாகவும் அந்த நபர் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். சென்னை குரோம்பேட்டை மேம்பாலம் கீழுள்ள சர்வீஸ் சாலை மின் கேபிள்கள் புதைக்கும் பணிக்காக தோண்டப்பட்டுள்ள நிலையில் பணிகள் முடிவடைந்தும் சீரமைக்கப்படாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்நிலையில் அந்த சாலையை சீரமைக்க வலியுறுத்தி மூத்த குடிமக்கள் சாலையில் படுத்து நூதன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சென்னை விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட துபாய் விமானம் ஓடுபாதையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென தொழில்நுட்ப கோளாறால் நின்றது. இதுகுறித்து விமானத்தில் பயணித்த பயணிகள் சிலர் டெல்லியில் உள்ள விமான நிலைய ஆணையத்திற்கு புகார் தெரிவித்தனர். இதையடுத்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே வெம்பக்கோட்டை விஜய கரிசல் குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன சதுரங்க ஆட்டக்காய்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பண்டைய மக்கள் பொழுதுபோக்கு விளையாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பது தெரியவந்துள்ளது. இதுவரை அகழாய்வில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள வீராணம் ஏரி அதன் முழு கொள்ளளவான நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து கன அடியை எட்டியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தொடர் மழை காரணமாக ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்து வரும் நிலையில் பூதங்குடி வி என் எஸ் மதகு வழியாக வினாடிக்கு ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு கன அடியும், சென்னை மக்களின் குடிநீர் தேவைக்காக எழுபத்து மூன்று கன அடியும் பாசன வாய்க்கால் மூலம் நூற்று ஓரு கன அடி நீரும் ஏரியிலிருந்து வெளியேற்றப்படுகிறது. மத்திய அமைச்சரவையின் புதிய செயலாளராக டி வி சோமநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான ஒப்புதலை நியமன விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை வழங்கியுள்ளது. தமிழ்நாடு கேடர் ஐ ஏ எஸ் அதிகாரியான டி வி சோமநாதன் மத்திய நிதித்துறை செயலாளராக பதவி வகித்து வருகிறார். தற்போதைய மத்திய அமைச்சரவை செயலாளராக இருக்கும் ராஜீவ் கௌபாவின் பதவிக்காலம் இம்மாதம் முப்பதாம் தேதியுடன் நிறைவடைகிறது. அதானி நிறுவன விவகாரத்தில் செபி அமைப்பின் தலைவருக்கு தொடர்பு இருக்கலாம் என்று குற்றம் சாட்டி ஹிண்டர்பர்க் நிறுவனம் பதிவிட்டுள்ளது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டர்பர்க் ஆய்வு நிறுவனம் இந்தியாவில் விரைவில் பெரிதாக ஏதோ நடக்கப் போகிறது என்று தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளது. இந்தியாவின் முன்னணி நிறுவனமான அதானி பணப்பரிமாற்ற ஊழல் தொடர்பான வெளிநாட்டு நிறுவனங்களின் செபி அமைப்பின் தலைவர் மாதபி புச் மற்றும் அவரது கணவருக்கு தொடர்பு இருக்கலாம் என்று ஹிண்டன்பர்க் நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. பெர்முடா, மொரீஷியஸ் நிதி நிறுவன கட்டமைப்புகள் மற்றும் சிங்கப்பூரில் உள்ள ஒரு நிதி நிறுவனத்தில் கணக்கு தொடங்கியது உள்ளிட்டவற்றில் செபி தலைவருக்கு தொடர்பு இருக்கலாம் என்றும் அதற்கான ஆவணங்கள் என்று கூறி ஹிண்டர்பர்க் நிறுவனம் பதிவிட்டுள்ளது.
கடந்த ஆண்டு அதானி குழுமம் முறைகேட்டில் ஈடுபட்டதாக கூறி ஹிண்டன்பர்க் நிறுவனம் வெளியிட்ட ஆய்வறிக்கையால் அதானி குழும பங்குகள் பெரும் வீழ்ச்சி சந்தித்தது. குற்றச்சாட்டுகளை அதானி குழுமம் மறுத்த நிலையில் இவ்வழக்கு விசாரணை சிறப்பு புலனாய்வு குழு அல்லது சிபிஐக்கு மாற்ற மறுத்து இது தொடர்பான தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரிய மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது குறிப்பிடத்தக்கது. கர்நாடகாவில் பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவின் போது முட்டை வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொப்பல் மாவட்டத்தில் உள்ள ஒரு அங்கன்வாடியில் குழந்தைகளுக்கு தட்டில் முட்டை வைத்தவுடன் புகைப்படம் எடுத்துவிட்டு மீண்டும் அந்த முட்டைகளை குழந்தைகளிடம் இருந்து அங்கன்வாடி ஊழியர்கள் திரும்பப் பெறும் வீடியோ வெளியாகி சர்ச்சை ஏற்படுத்தியது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள கலவரத்தை அடுத்து அந்நாட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மத்திய வங்கி ஆளுநர் ஆகியோர் தங்கள் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர் அமைப்பினர் உள்ளிட்டோர் தலைநகர் டாக்காவில் உள்ள உச்சநீதிமன்றத்தை சுற்றி வளைத்து முற்றுகையிட்டனர். அங்கிருந்த சிலையை அடித்து நொறுக்கி போராட்டக்காரர்கள் முழக்கம் எழுப்பினர். இதையடுத்து அங்கிருந்து வெளியேறிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தாம் பதவி விலகியதாக அறிவித்தார். போராட்டத்தால் உச்சநீதிமன்ற வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நடுக்கடலில் தத்தளித்த தொன்னூற்றி ஏழு அகதிகளை ஸ்பெயின் நாட்டு தன்னார்வ அமைப்பினர் பத்திரமாக மீட்டனர். கேமரூன் மற்றும் கினியாவைச் சேர்ந்த அகதிகள் இரண்டு படகுகளில் இத்தாலிய தீவான லம்பேடுசாவின் தெற்கு கடற்கரை பகுதியில் குடியேறுவதற்காக சென்றபோது நடுக்கடலில் சிக்கி தவித்தனர். குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்டவர்கள் இரவில் கடலில் தத்தளிப்பதை அறிந்த ஸ்பெயின் மீட்புப் படையினர் சிறிய கப்பலில் அங்கு விரைந்து அனைவருக்கும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கி இரு படகுகளில் இருந்த தொன்னூற்றி ஏழு அகதிகளை பத்திரமாக மீட்டனர். அவர்களுக்கு உணவு, உடைகள் உள்ளிட்டவை அளித்து மற்றொரு கப்பலை வரவழைத்து பாதுகாப்பாக அழைத்துச் சென்றனர். இதனால் மீட்கப்பட்ட அகதிகள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் மல்யுத்த போட்டியின் ஐம்பது கிலோ எடை பிரிவில் கலந்து கொண்ட இந்தியாவின் வினேஷ் போகத் இறுதிப் போட்டி வரை முன்னேறினார். இறுதிப் போட்டிக்கு முன்பாக நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு பதக்க வாய்ப்பை இழந்தார். இதனை எதிர்த்தும் தனக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்கக் கோரியும் சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் வினேஷ் போகத் மேல்முறையீடு செய்த நிலையில் மல்யுத்த போட்டிகளில் இருந்தும் ஓய்வை அறிவித்தார். வினேஷ் போகத்தின் மேல்முறையீடு தொடர்பாக மத்தியஸ்தர் விசாரணை முடிந்த நிலையில் இன்று தீர்ப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் முப்பத்தைந்து பேரை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். நிலச்சரிவு பேரிடரால் பாதிக்கப்பட்ட வயநாடு மக்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செய்யும். ஆய்வுக் கூட்டத்தில் பிரதமர் மோடி உறுதி. விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கவும் கேரள அரசுக்கு உத்தரவு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே காணாமல் போன ஏழு வயது சிறுமி சடலமாக மீட்பு. தாயுடன் சென்ற காட்சி சிசிடிவியில் பதிவான நிலையில் போலீசார் விசாரணை. அதானி விவகாரத்தில் செபி அமைப்பின் தலைவருக்கு தொடர்பு இருக்கலாம் என குற்றச்சாட்டு. அமெரிக்காவின் ஹிண்டன்பர்க் ஆய்வு நிறுவனத்தின் பதிவால் மீண்டும் பரபரப்பு. வங்கதேசத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மத்திய வங்கி ஆளுநர் திடீர் ராஜினாமா. தொடர் போராட்டம், வன்முறை சம்பவங்களை அடுத்து அரசு உயர் அதிகாரிகள் அடுத்தடுத்து பதவி விலகல். ஒலிம்பிக் மகளிர் மல்யுத்த போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் மேல்முறையீடு. தனக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்பாக சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயம் இன்று தீர்ப்பு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.